அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்ம காலையில் வந்து ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சோடனே நம்ம சாப்பிட வேண்டிய ஃபஸ்ட்டு ட்ரிங்க் வந்துட்டு இஞ்சி, லெமன், ஹனி, மஞ்சள் பொடி போட்டு ஒரு கிளாஸ் நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா? அது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா ஐயா என்ன செய்வாங்க, இஞ்சி வந்து தட்டி வச்சுட்டு அந்த தண்ணியை வச்சுட்டு அதுக்கப்புறம் அடியில் வந்து சுண்ணாம்பு நிற்கும்னு சொல்லி காமிச்சாங்க இல்லைங்களா? அது சுண்ணாம்பு எப்படி நிற்கும்னு காமிக்கிறதுக்காகவே நான் இன்றைக்கி அதை எடுத்து உங்களுக்கு பண்ணி காமிக்கலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், சுண்ணாம்பு தெரியுதுங்களா? எடுக்க எடுக்க அடியில் சுண்ணாம்பு இருக்குது பாருங்கள். நான் வந்து அரைச்சிட்டு ஒன் ஹவர் தான் ஆகுது, அதில் எவ்வளோ சுண்ணாம்பு வருது. இப்போ நம்ம வந்து அதை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. அந்த வாட்ரு, இஞ்சி வாட்ரு வந்து நம்ம ரெடி பண்ணி காமிச்சிட்ருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சுண்ணாம்பு அடியில் இருக்குதுன்னு, எவ்வளோ சுண்ணாம்பு இருக்குது பாருங்கள். சரி, ஓகே, அது வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ட்ரிங்க் நம்ம ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி வாட்ரு ரெடி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அதில் லெமன், இஞ்சி, லெமன், ஹனி போதும். மஞ்சள் பொடி, எவ்வளோ மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர். டெய்லி ஐயா சாப்பிட்றாங்க இல்லைங்களா, இஞ்சி லெமன் வாட்டர். அதாவது இஞ்சி வந்து அரைச்சிட்டா அடியில் சுண்ணாம்பு எவ்வளோ நிற்குதுன்னு தெரியறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இது வார்ம் வாட்டர் போட்டிருக்கேன், ரொம்ப சூடு கிடையாது, ரொம்ப சில்லுன்னு கிடையாது, வார்மாக வாட்டர் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இது மார்னிங் டெய்லி ஏர்லி மார்னிங் எடுத்துட்டா பித்தெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக தான் இது மார்னிங் ஐயா எடுக்கிறாங்க. இது thank you.